ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Singapore Saloon படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது கோகுல். இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறது ஆர்ஜே பாலாஜி. ஆர்ஜே பாலாஜியை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு அவர் வித்தியாசமாக வித்தியாசமாக தெரிகிறார். ஏன்னா எனக்கெல்லாம் முந்தைய படங்கள் எல்லாம் அவரை வந்துட்டு ஒரு ஹீரோவாக வந்துட்டு அவருக்கு வந்து அவரை வந்து ஏற்றுக்கிற முடியலை. ஏன்னா அந்த மாதிரி கேரக்டர் இல்லை. என்னடா இது காமெடி நடிகரெல்லாம் வந்துட்டு ஹீரோவாக என்ட்ரி ஆகுறாங்களே அப்படின்னு நமக்கு அவங்கள வந்துட்டு ஹீரோவாக நம்ம மனசுக்குள்ள வந்து ஏற்றுக்கிற ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா அதுக்கான ஒரு ஸ்டோரியாக இருந்துச்சுன்னா நம்ம அவங்க வந்துட்டு நம்ம நம்ம மனசில் வந்து ஹீரோவாக பதி பதிஞ்சிருவாங்க. ஆனால் அந்த மாதிரிக்கு பதியலை. அவர் நடித்த வந்த ஹீரோ ஹீரோவாக நடித்த வந்த படங்கள் வந்து அந்த அளவுக்கு பதியலை. ஆனால் இந்த படத்தில் தன்னோட முழுமையாக முழுமையாக காமிச்சிருக்காங்க. அவருடைய முழுமையான திறமையை காமிச்சிருக்காங்க. இவர் வந்துட்டு நம்மளோட மனசில் வந்து ஹீரோவாக அப்படியே பதிகிறார் இந்த படத்தில். அதுக்கு காரணம் இந்த படத்தோட ஸ்டோரி. எந்த ஒரு படமாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஹீரோவை வந்துட்டு நம்ம மனசில் பதுகி பதிகிறதுக்கு காரணம் அந்த படத்தோட திரைக்கதையாக மட்டும்தான் இருக்குமே தவிர அவருடைய நடிப்பாக இருக்காது, ஹீரோவோட நடிப்பாக இருக்காது. கண்டிப்பாக திரைக்கதை வந்துட்டு நல்லா பக்கபலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஹீரோ வந்துட்டு அந்த சினிமாவில் வந்துட்டு ஜெயிப்பார். அதே மாதிரிக்கு இந்த படத்தில் வந்துட்டு நம்ம ஆர்ஜே பாலாஜி வந்துட்டு நம்ம மனசில் வந்து ஹீரோவாக பதிஞ்சிட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த படத்தில். ஏன்னா அந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் அந்த எமோஷ்னல் எமோஷ்னலாக அவர் பேசுகிற அந்த சீன்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி சிம்பிள் தான். தான் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு பெரிய ஆளாக ஆகணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா சின்ன வயசில் இருக்கும்போது அவர் வந்துட்டு இந்த முடி வெட்டுற கடையில் தான் அவர் இருப்பார். அங்கே ஒருத்தர் முடி வெட்டிக்கிட்டு இருப்பார். அவர் கூட தான் நல்லா க்ளோஸாக இருப்பார். அவர் முடி வெட்டுறதெல்லாம் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நானும் ஒரு பெரிய ஒரு சலூன் கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்க நம்ம ஹீரோவோட அப்பா சொல்கிறார், ஏன்டா சலூன் கடையெல்லாம் வச்சேன்னா நம்மளை எல்லாம் பேர் கேவலமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு பிடிவாதம் வந்துட்டு அதிகமாகிடுது. நான் அந்த சலூன் கடையை வச்சே நான் ஒரு பெரிய ஆளாக நான் ஆகி காமிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, அவர் தனது வாழ்க்கையில் ஜெயிச்சாரா இல்லையா, அவர் தனது கனவை நிறைவேற்றினாரா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுதோ. அல்டிமேட்டான கதை. என்டர்டெய்னருக்கு வந்துட்டு இந்த படம் வந்து பஞ்சமே இருக்காது. காமெடிக்கு இந்த படம் பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு இது ஒரு அல்டிமேட்டான படம். அதே மாதிரிக்கே சத்யராஜ் வந்துட்டு ஒரு சத்யராஜ் வ வர்றாரு இந்த படத்தில் வந்துட்டு. அவர் வர்ற சீன்லாம் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சத்யராஜும் ஆர்ஜே பாலாஜி அவருடைய அவங்களுடைய காம்பினேஷன் சீன்லாம் சொல்லவே தேவையில்லை, அல்டிமேட்டாக இருந்துச்சு இந்த படத்தில். அதே மாதிரிக்கே அரவிந்த் சாமி வந்துட்டு ஒரு சீனில் வர்றாரு. ஒரு சீனில் வந்தால் வந்தாலும் அவர்லாம் வேறு, அவர்லாம் ஒரு லெஜெண்டு லெஜெண்ட் ஆக்டர்னு சொல்லலாம் அவர்லாம். ஏன்னா நம்ம இந்த மாதிரிக்கு நடிகர்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரிக்கு இருக்குது. அவங்களாம் லெஜெண்டு ஆக்டர் தான் அவங்கெல்லாம். அவர் வர்ற சீனில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா லோகேஷ் கனகராஜ் அவர் ஒரு சீனில் வர்றாரு. அவரெல்லாம் வேஸ்ட்டு தான் சொல்லலாம். அது அவரெல்லாம் இந்த படத்தில் வைக்க வரணும்னு அவசியமே இல்லை, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு சீன் தான் அது. அப்புறமா இந்த படத்தில் வந்துட்டு பாடல்கள் அந்த அளவுக்கு இது நமக்கு வந்துட்டு மனசில் பதியலை. ஆனால் இந்த படத்தை வந்துட்டு இந்த படத்தோட ஸ்டோரி ஸ்டோரியை சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட கதை வந்துட்டு நல்லா இருக்குது. அதை வந்துட்டு ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு இந்த படத்தோட டேரக்டர் கோகுல். இவர் வந்துட்டு இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா இந்த அந்த படத்தை அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் அவர். அவருடைய இயக்கத்தில் தான் இந்த படம் வந்துட்டு Singapore Saloon படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான படம். இந்த படத்தை பார்க்காதவங்க இந்த படத்தை பாருங்கள். பார்த்துட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.